ஒரு மிகப்பெரிய வார்த்தை என்ன அப்படின்னா சோர்ந்து போகாதே என்கிற ஒரு வார்த்தையை ஆண்டவர் என்பது பேசிக் கொண்டே இருந்தார் பொதுவாக ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள் நம்முடைய நடக்கும் போது நம்மை அறியாமலே ஒரு பெரிய சோர்வுகள் வருகிறது இந்த ஜபத்திலே இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் வந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக நீங்கள் ஒருவேளை சோர்ந்து போய் வந்திருக்கலாம் இந்த மாதிரி யாராவது ஒரு ஒரு மனிதனுடைய எதிர்ப்பு உங்களுடைய வாழ்க்கையிலே வந்து நீங்கள் சோர்ந்து போய் வந்திருக்கலாம் நீங்கள் நினைத்த

எனக்குள்ள ஒரு சோர்வு என்னை வந்து ஆழ்த்தி இருக்கிறது ஆனால் நான் நம்புகிறேன் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் ஜபம் முடியும் போது கத்தர் சோர்ந்து போய் இருக்கிற உங்களுக்கு ஒரு புதிய பலனை கத்தர் தருகிறார் கழுகை போல கத்தர் உங்களுக்கு பலன் தருகிறார் கழுகுக்கு எப்படி திரும்பவும் அந்த பலன் வருமோ அதே போல சோர்ந்து இருக்கிற உங்களுக்கு திரும்பவும் கத்தர் பலன் தரப்போகிறார் கழுகை இந்த இடத்துல கத்தர் காண்பிக்கிறதுக்கு என்ன காரணம்னா பொதுவாக இந்த கழுகு வந்து தன்னுடைய வயதை அது நிரம்பி அதனுடைய மரணம் அடைகிற அந்த அந்த சூழ்நிலையிலே வந்து யாருக்கும் யாருமே போக முடியாத ஒரு உயரமான இடத்துல அது போய் உட்காரு அது போது அதனுடைய உடம்புல இருக்கிற எல்லா இதழ்களும் வந்து எல்லாம் கீழே உதிர்ந்து ஒரு வெறும் அந்த அந்த கறி மாதிரி வெறும் அந்த மொட்டை அடிக்கப்பட்ட ஒரு கழுகு மாதிரி அது மலையின் மேலே நிற்குமாமா அந்த வெயில் அதன் மேலே படுமாமா ஆனால் அது அப்படியே காத்திருக்க காத்திருக்க பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய இறகு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் முளைக்க ஆரம்பிக்கும் அவ்வளோதான் இந்த அந்த கழுகை

நிறைய பேர் நீங்க இவ்வளவு உற்சாகமான ஆளாச்சு ஆனா நீங்க ரொம்ப சோர்ந்து போயிட்டீங்களே இந்த பிரச்சனை உங்களை ரொம்ப சோர்வுக்குள்ளாக்கிருச்சு நீங்க பல வருஷம் ஆயிருச்சு பல மாதம் ஆயிருச்சு உங்களுடைய உங்களுடைய முகம் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இல்லை உங்க சரீரம் அவ்வளவு பலனா இல்லை அப்படின்னு யாரெல்லாம் உங்களை பார்த்து சொன்னார்களோ நான் நம்புகிறேன் கத்தருக்கு காத்திருக்கும்படியாக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் கத்தருக்கு காத்திருக்க நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்கள் அதனாலே கர்த்தர் மீண்டும் உங்களுக்கு அந்த பலனை தந்து சத்துவம் இல்லாத சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணி நான் இந்த பலிபிடத்தில் வார்த்தையை சொல்லுகிறேன் வெகு சீக்கிரத்தில் ஹாலில் உங்களுக்கு ஒரு புது